அண்மை செய்தி, ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சர்வதேச போட்டியில் சதம் விளாசி இருக்கிறார் விராட் கோலி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு இடையேயான முதல் ஒருநாள் சர்வதேச போட்டி தற்போது ராஞ்சியில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை தற்போது பதிவு செய்திருக்கிறார் விராட் கோலி. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஒருநாள் போட்டியில் தனது ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை பதிவு செய்திருக்கிறார் விராட் கோலி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை பதிவு செய்திருக்கிறார் விராட் கோலி, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு மீண்டும் சர்வதேச போட்டியில தனது சதத்தை பதிவு செய்து பல்வேறு விமர்சனங்களுக்கு புள்ளி வைத்துள்ளார் விராட் கோலி. அதே நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற உள்ள உலகக்கோப்பை தொடருக்கும் நான் தகுதியானவன் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார் விராட் கோலி. அதாவது தென்னாப்பிரிக்கா அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மொத்தம் ஐந்து இருபது ஓவர் போட்டி, இரண்டு டெஸ்ட் போட்டி மற்றும் மூன்று ஒரு நாள் போட்டிகள்ல விளையாடி வருகின்ற நிலையில டெஸ்ட் போட்டி முடிவடைந்து இன்று முதல் ஒரு நாள் போட்டி என்பது துவங்கியிருக்கிறது. இந்த நிலையில இந்த போட்டி என்பது ரஞ்சியில் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா களமிறங்க ஜெய்ஸ்வால் பதினெட்டு ரன்களையும் ரோஹித் சர்மா ஐம்பத்தி ஏழு ரன்களையும் ஆட்டமிழக்க அதனை தொடர்ந்து களமிறங்கிய விராட் கோலி தென்னாப்பிரிக்கா அணியின் பந்து வீச்சை ஆரம்பம் முதலே அடித்த அடி தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சாளர்களை நாலாபுறமும் சிதறடித்தார். இறுதியில் விராட் கோலி சதம் விளாசுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதே போல தற்பொழுது சதம் என்பது விளாசிருக்கிறார். பவுண்டரி அடித்து தனது சதத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய விராட் கோலி நூத்தி நான்கு பந்துகள்ல நூத்தி மூன்று ரன்கள் எடுத்துள்ளார். ஐந்து சிக்சர்கள், ஏழு பவுண்டரி என மொத்தம் நூத்தி மூன்று ரன்களுடன் தற்பொழுது களத்தில் இருக்கக்கூடிய விராட் கோலி தொடர்ந்து விளையாடி வருகிறார். தனது சதத்தினை பவுண்டரி அடித்து பவுண்டரி அடித்து தனது சதத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய சூழ்நிலை கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு தன்னுடைய சர்வதேச சதத்தை பதிவு செய்திருக்கிறார். கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விராட் கோலி தனது சதத்தை பதிவு செய்திருந்தார். தற்பொழுது இந்த சதத்தை வந்து மீண்டும் பதிவு செய்த கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு இந்த சதத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில ஒரு நாள் போட்டியில தன்னுடைய ஐம்பத்தி இரண்டாவது சதத்தையும் அதே போல சர்வதேச போட்டியில தன்னுடைய எண்பத்தி மூணாவது சதத்தையும் பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் இருபது ஒரு போட்டிகள்ல ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே விராட் கோலி பங்கேற்று விளையாடி வருகின்றார். இந்த நிலையில அவர் எப்படி உலகக்கோப்பைக்கு தகுதி பெறுவார், அவரை அதாவது ஒரு நாள் போட்டியிலிருந்தும் ஓய்வு பெற வேண்டும் என்பதை குறித்த அந்த நிர்பந்தங்கள்லாம் தொடர்ந்து இருந்து வந்தது. அதே போல பல்வேறு விமர்சனங்கள்லாம் இருந்து வந்தது. இந்த நிலையில பல்வேறு விமர்சனங்களுக்கு தன்னுடைய பேட்டிங் மூலம் இந்த சதத்தினை விளாசி பெரும் அதாவது பெரும் விமர்சனத்திற்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி என்பது கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அந்த மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட இந்த தொடர்ல முதல் இரண்டு போட்டியில அடுத்தடுத்த போட்டியுமே டக் அவுட் ஆகி வெளியேறக்கூடிய சூழ்நிலை அப்பையும் கடுமையான விமர்சனத்திற்கு ஆளானார். ஆனால் மூன்றாவது போட்டியில ரோஹித் சர்மாவுடன் சேர்ந்து அணிக்கு வெற்றி தந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ரன்களையும் எடுத்தார். இந்த நிலையில தற்பொழுது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான அந்த முதல் போட்டியில சதம் விளாசி தன்னுடைய பலத்தையும் அதே போல நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய உலகக்கோப்பை உலகக்கோப்பை போட்டிக்கு தகுதியானவன் என்று பல்வேறு விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து நிரூபித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய உலகக்கோப்பை தொடரில் மூத்த வீரர்கள் ரோஹித் சர்மா மற்றும் virat kohli பங்கேற்பது குறித்து அவர்களுடன் பிசிசிஐ அடுத்த வாரம் ஆலோசனை நடத்த இருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது சத virat kohli சதம் விளாசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். தொடர்ந்து virat kohli தன்னுடைய நூத்தி ஏழு ரன்களுடன் விளையாடி வருகிறார்.
ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் virat kohli சதம் விளாசியிருக்கிறார். அது தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.